அன்பான கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நடக்கக்கூடிய காலகட்டம். கும்பராசிக்கு மூணு நட்சத்திரம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த சதய நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ராகு. இந்த சதய உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு. அவர் வந்து உங்களுக்கு எத்தனையில் வராரு? உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரார். கேது எத்தனாம் இடத்துக்கு போகிறாரு? பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். இதுவரை பன்னெண்டில் இருந்தது பதினொன்று. அஞ்சில் இருக்கிற ராகுனுடைய பலன் வேறு, பதினொன்றில் இருக்கக்கூடிய கேதுனுடைய பலன் வேறு. பதினொன்று இருக்கிற கேது பலன் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கட்டங்களையெல்லாம் நிவர்த்தி பண்ணி நல்லதை பண்ணக்கூடிய சில சூழ்நிலையை உருவாக்கும். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது சிரமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தீர்க்காமல் ரொம்ப நாளாக இழுத்துட்டு போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் கேதுவினால். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வயதானவர்கள், அதாவது நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுடைய நம்ம கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய குழந்தைகளால் சில பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். அதனால் அதை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. யாரை சொல்கிறேன்? ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க இவங்களை ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அவங்களால் நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எது வேணாலும் இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் புதுசு. ஆனால் அதனுடைய ராகுனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்தில் விழுவுது? மூணில் விழுவுது. அப்போ மூணில் விழுவுதுன்னா சகோதர சகோதரிகளுடைய உறவும் கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கும். அவர்களாலே நிரந்தர பிரிவு கூட வரலாம். அதனால் பாகப்பிரிவினை அப்படின்னு இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் வெளியாட்களை வச்சு நீங்கள் சரி பண்ணிக்கணும். சொத்து வாங்கிறதா இருந்தால் உன்னிப்பாக கவனித்து வாங்கணும். உத்தியோகம் பார்க்குறதா இருந்தால் நல்ல முறையில் தேடி பிடிச்சி நமக்கு இது சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்கள் உத்தியோகத்துக்கு போகலாம். உத்தியோகம் கிடைக்கும், சிறப்பான உத்தியோகமே கிடைக்கும். அவசரப்பட்டு முடிவெடுத்து போயிட்டு கஷ்டப்படாதீங்க, நல்ல இடத்துலையே கிடைக்கும். ஏன்னா சனி ஏற்கனவே பதினொன்றில் இருக்குது, உங்கள் ராசி அதிபதி, அவரும் நல்லது பண்ணுவார். அவரால் மட்டும்தான் நல்லது பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்க. அதனால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாளும் போய் இந்த சரவேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்துக்கும், இல்லை பிரத்யங்கிராதேவின்னு சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு, இல்லைன்னா வெக்காளியம்மன் வக்கரகாளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்துக்கெல்லாம் போங்க. இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். உங்களுக்கு ரெகுலராக நடக்கிறது கரெக்டாக நடக்கும். இல்லைன்னா ராகு காலத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. ஏன்னா அஞ்சில் இருக்கிறவர் புத்திரஸ்தானத்தை தான் கெடுப்பார்னா, ஆனால் பார்வையாக இருக்கக்கூடிய சகோதரஸ்தானத்தையும் கெடுப்பார். ஆக மொத்தம் ரெண்டுமே குடும்பத்தோடு சேர்ந்தது. இப்போ சதய நட்சத்திரக்காரங்க இல்லை ஒரு கும்பராசிக்காரங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு பையனாக இருக்காங்கன்னா அவருடைய அண்ணன் தம்பி வீட்டில் இருக்காங்கன்னா ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னா பிரச்சனைகளை உண்டாக்கும். அந்த பிரச்சனையை தவிர்த்து இருக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நல்லது நடக்கணும் அப்படின்னாவே உங்களுக்கு கேது நல்லது பண்ணினாலும் ராகுனுடைய பார்வைக்கு உண்டான கெடுதலுக்கு இந்த அம்பாள் தான் உங்களுக்கு பலனை கொடுக்கும். அதனால் அது ராகு காலத்தில் போய் வணங்கும் போதும் விளக்கேற்றும் போதும் கும்பிடும் போதும் ஏற்கனவே இருந்த குரு பயிற்சி பலனும் இந்த செவ்வாய் சூரியன் அப்படின்னு வரக்கூடிய அந்த பயிற்சிகளுடைய பலனும் மாதம் மாதமாக சொல்லக்கூடிய அந்த பலனும் உங்களுக்கு மாறுறதுக்கு நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சியுடைய பரிகாரமாக அம்பாளை ஆலயத்துக்கு போய் கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் மேம்போக்காக செஞ்சுக்கலாம், நல்லது நடக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கேது நல்லது பண்ணும். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தான் ரெண்டாம் இடம் குரு, அவருடைய புனர்பூச நட்சத்திரத்தில் ராகு உட்காரதுனால பூரட்டாதி நட்சத்திரம் ஜாக்கிரதையாக இருந்து இந்த ஒன்றரை வருஷ காலமும் ராகு கேதுனுடைய கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்க நான் சொன்ன மாதிரி ராகு காலத்தில் அம்பாளை வழிபட்டு நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளர்க.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.